ஓம் சாந்தி. 1971 அவ்யக்த முரளிகளில் தனிப்பட்ட சந்திப்புகள் மற்றும் பார்ட்டிகள். குழந்தையாவது நல்லதா அல்லது எஜமானனாவது நல்லதா? எவ்வளவு முடியுமோ சேவையினுடைய சம்பந்தத்தில் குழந்தை தன்மை மற்றும் தன்னுடைய முயற்சி செய்யும் நிலையில எஜமானத்தன்மை, நெருக்கம் மற்றும் சேவையில குழந்தை தன்மை, நினைவு யாத்திரை மற்றும் ஞான சிந்தனை செய்வதில் எஜமானத்தன்மை, உடன் இருக்கிறவங்க மற்றும் சபையில குழந்தைத்தன்மை மற்றும் தனிப்பட்ட நிலையில எஜமானத்தன்மை. இதுதான் யுக்தி யுக்தியாக நடந்து கொள்வது. எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்துல ஒரே சீரான நிலையில இருப்பதற்காக எந்த விஷயத்துல நினைவுல இருக்கணும்? அதுக்காக யார் எப்பொழுதும் சம்பந்தத்துல வராங்களோ அவங்க மாணவன் ஆனாலும் சரி அல்லது உடன் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரையுமே திருப்திப்படுத்துவதற்கான அந்த உத்வேகம் இருக்கணும். உத்வேகம் இருக்கிறதுனால ஈஸ்வரிய ஊக்கம் உற்சாகம் இருக்குது இல்லையா? அது எப்பொழுதும் ஒரே சீராக இருக்குது. யாரை பார்த்தாலும் அவங்க கிட்ட அனைத்து நேரத்திலும் குணத்தை எடுத்துக்கிட்டே இருங்க. அனைவரினுடைய குணங்களினுடைய பலம் கிடைக்கிறதுனால, அனைவருடைய குணங்களின் பலம் கிடைக்கிறதுனால நிரந்தரமா உற்சாகம் இருக்கும். உற்சாகம் குறைவதற்கான காரணம் மற்றவங்களுடைய விதவிதமான சொரூபம், விதவிதமான விஷயங்களை பார்க்கறது மற்றும் கேட்கறதுனால ஆகும். குணத்தை பார்ப்பதற்கான ஆர்வம் இருக்குது அப்படின்னா ஒரே சீரான உற்சாகம் இருக்கும். குண திருடன் ஆகிறதுனால மற்ற திருடர்கள் ஓடிடுவாங்க. அனைவர் மேல் வெற்றி அடைவதற்கான வழி என்ன? வெற்றி அடைபவராக ஆவதற்காக ஒவ்வொருவருடைய இதயத்தினுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். எப்போ ஒவ்வொருவனுடைய வாயிலிருந்து வரும் ஓசையை பார்க்குறீங்க அப்படின்னா, ஓசையை பார்க்கறதுனால அவங்களுடைய இதயத்தினுடைய ரகசியத்தை தெரிஞ்சிக்க முடியாது. இதயத்தினுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுனால அனைவருடைய இதயத்தின் மேல் வெற்றி அடைபவராக ஆக முடியும். இதயத்தினுடைய ரகசியத்தை தெரிஞ்சு கொள்றதுக்காக உள்நோக்கமுடையவராக ஆகணும்.
எவ்வளோ ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவு அனைவரையும் திருப்திப்படுத்த முடியும். எவ்வளோ திருப்திப்படுத்துவீங்களோ அந்த அளவு ரகசியத்தை தெரிஞ்சுப்பீங்க. பிறகு வெற்றி அடைவர்களாக ஆக முடியும். சரளமான சிந்தனையாளர்களினுடைய அடையாளம் என்ன? யார் தானே சரள சிந்தனையாளராக இருக்கிறாங்களோ அவங்க மற்றவங்களையும் சரள சிந்தனையாளர்களாக ஆக்க முடியும். சரள சிந்தனை அப்படின்னா எந்த விஷயத்தை கேட்டீங்க, பார்த்தீங்க மற்றும் செஞ்சீங்க, அது சாரம் நிறைந்ததாக இருக்கட்டும் மற்றும் சாரத்தை மட்டுமே எடுக்கணும். மேலும் எந்த விஷயம் மற்றும் காரியத்தை தானே செய்வாங்களோ அதிலும் சாரம் நிறைந்ததாக இருக்கட்டும். முயற்சி செய்வதும் சரளமாக இருக்கும். மேலும் யார் சரளமாக முயற்சி செய்பவராக இருப்பாங்களோ அவங்க மற்றவங்களையும் சரளமாக முயற்சி செய்பவராக ஆக்கிடுவாங்க. சரளமாக முயற்சி செய்கிறவங்க அனைத்து விஷயங்களில் ஆல்ரவுண்டராக இருப்பாங்க. அதாவது பல துறைகளில் தேர்ந்திருப்பது. எந்த ஒரு விஷயத்தினுடைய குறையும் அவங்கள்ட்ட தென்படாது. எந்த ஒரு விஷயத்திலும் தைரியம் குறைவாக இருக்காது. இதை இப்பொழுது செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த வார்த்தை அவங்களுடைய வாயிலிருந்து வராது. எந்த ஒரு முக்கியமான பயிற்சியை நடைமுறையில் கொண்டு வருவதனால, இந்த ஒரு முக்கியமான பயிற்சியை நடைமுறையில் கொண்டு வர்றதுனால அனைத்து விஷயங்களில் உதாரணமாக ஆக முடியும். அனைத்து விஷயங்களில் உதாரணமாக ஆகிறதுனால கௌரவமாக தேர்ச்சி பெறுபவராக ஆக முடியும். அந்த மாதிரி எப்பொழுதாவது ஏதாவது விஷயத்தில் பயிற்சி இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, ஆல்ரவுண்டர் ஆவது வேறு விஷயம், இது வருமானம் செய்வது. ஆல்ரவுண்டர் உதாரணமாக ஆவது வேறு விஷயம். ஒவ்வொரு விஷயத்திலும் மற்றவங்களுடைய எதிரில் உதாரணமாகி நீங்கள் காமிக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலும் முன்னேறி செல்வது, தன் மூலமாக அனைவருக்கும் வருமானம் செய்வதனுடைய உற்சாகத்தை ஏற்படுத்துவது, இதுதான் ஆல்ரவுண்ட் உதாரணமாகிறது. சென்ஸில், அதாவது ஞானம் மற்றும் அறிவில் அதிகமாக இருக்கிறீங்களா அல்லது எசன்ஸில், அதாவது சாரத்தில்? சென்சிபிளாக இருக்கிறவங்க அவ்வளோ வெற்றி மூர்த்தியாக ஆக முடியாது. எசன்ஸில் இருக்கிறவங்களுடைய நறுமணம் அதிக நேரம் நிலைச்சிருக்கும். அவங்களுடைய பிரபாவம் எப்பொழுதுமே இருக்கும். யார் சென்ஸில் மட்டும் இருக்கிறாங்களோ அவங்களுடைய பிரபாவமும் இருக்குது, ஆனால் அனைத்து நேரமும் இருக்கிறது கிடையாது. அனைவருடைய கழுத்தில் வெற்றி மாலை இருக்குது, ஆனால் வரிசைக்கிரமாக இருக்குது.
சிலருடைய கழுத்தில் பெருசு, சிலருடைய கழுத்தில் சிறியதாக இருக்குது. இதனுடைய காரணம் என்ன? எவ்வளவுக்கு எவ்வளவு ஆரம்பத்திலேருந்து மனதில், வார்த்தைகளில், காரியங்களில் வந்திருந்த அந்த பிரச்சனைகள் மற்றும் தடைகளில் அதன் மேல் வெற்றி அடைவதற்காக ஆகியிருக்கிறாங்க. அதன்படி ஒவ்வொருவரும் வெற்றி மாலை உருவாகுது. அதன்படி ஒவ்வொருத்தவங்களுக்குமே வெற்றி மாலை உருவாகுது. ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வெற்றி மாலை எவ்வளோ பெருசு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய நாட்களில் சின்ன மாலையும் உருவாக்குறாங்க அப்படின்னா பெரியதையும் உருவாக்குறாங்க. யார் எந்த அளவுக்கு வெற்றியாளராக ஆகுறாங்களோ அந்த அளவே பெரிய மாலையை அணிஞ்சிக்கிறாங்க. 4 புஜங்கள் இருக்கிற அந்த விஷ்ணுவினுடைய வெற்றி மாலையினுடைய அடையாளம் ஒருடையது மட்டும் கிடையாது. இது வெற்றி ரத்தனங்களுடைய அடையாளம். அப்படி ஒவ்வொருவரும் அவங்கவுங்களுடைய வெற்றி மாலையினுடைய சாட்சாத்காரத்தை செய்ய முடியும். எந்த அளவுக்கு வெற்றி மாலையை அணிவதற்கு அதிகாரியாக ஆவீங்களோ அந்த அளவே கிரீடம் மற்றும் ஆசனம் அதுக்கு ஏற்றபடி பிராப்தி ஆகும். ஆகையினால இந்த நேரத்து வெற்றி மாலையின்படி தன்னுடைய எதிர்காலத்து ஆசனத்தையும் புரிஞ்சிக்க முடியும். இங்கேயே இப்பொழுது அனைவரினுடைய சாட்சாத்காரம் ஏற்படும். சாட்சாத்காரம் திவ்ய திருஷ்டினால் மட்டும் கிடையாது, பிரத்யட்சமாக சாட்சாத்காரமும் ஏற்படும். நடைமுறை நிரூபணம் கூட சாட்சாத்காரம் தான். ஆகையினால வெற்றி மாலை எவ்வளவு பெரியது அப்படின்னு கேட்டோம். ஒன்று சேவையினுடைய பலம், இன்னொன்று அன்பினுடைய பலம். ஆகையினால அதிகப்படியான பலம் கிடைக்கிற காரணத்தினால விசேஷ சேவை நடந்துட்டு இருக்குது. யார் உடல் ரீதியாக தன்னை சக்தியற்றவங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பலம் இருக்கிற காரணத்தினால வேறு யாரோ நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது அனுபவம் செய்கிறாங்க. பொறுப்பில் இருப்பவராக ஆகிறதுனால மிக அதிகப்படியான பலம் கிடைக்கிது. எப்படி சாக்கார பிரம்ம பாபா பொறுப்பில் இருக்கிறவங்க ஆகும்போது அதிகப்படியான பலம் இருந்தது. இதுலேயும் அதே போல்தான் அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் ஏற்படுறதுனால என்ன ஆகுது? அதீந்திரிய சுகம் கிடைக்கிறதுனால இந்திரியங்களினுடைய சுகத்தினுடைய கவர்ச்சி இருக்குது இல்லையா, அவை முடிவடைஞ்சிரும். துக்கம் கொடுக்கக்கூடியது எது? இந்திரியங்களினுடைய கவர்ச்சி, சம்பந்தத்தினுடைய கவர்ச்சி மற்றும் ஏதாவது கர்ம இந்திரியத்தினுடைய வசம் ஆகிறதுனால விதவிதமான கவர்ச்சி ஏற்படுது. அது அதீந்திரிய சுகம் மற்றும் மகிழ்ச்சி அளிக்கிறதுல தடையை ஏற்படுத்துது. ஒரே நிலையில புத்தி நிலைச்சிடுறதுனால ஒரே சீரான நிலை இருக்குது. ஆகையினால எப்பொழுதும் புத்தியை ஒரே நிலையில நிலைத்திருக்க செய்வதற்கான என்ன வழி கிடைச்சிருக்குதோ அதை நினைவில் வச்சுக்கிங்க. ஆட விடாதீங்க. ஆடுவது அப்படின்னா குழப்பத்தை உருவாக்குவது. பிறகு நேரமும் அதிகமாக வீணாகும்.
யுத்தத்தில் நேரம் அதிகம் செலவாகும். சக்திகளினுடைய படங்கள்ல சக்திகளின் அடையாளமா என்ன காண்பிக்கிறாங்க? ஒன்றோ அந்த அலங்காரங்கள், இன்னொன்றோ சம்ஹாரியாகவும் காண்பிக்கிறாங்க. அதாவது வதை செய்பவராக காமிக்கிறாங்க இல்லையா? அலங்காரம் எதுக்கு? சம்ஹாரம் செய்வதற்காக, அதாவது வதை செய்வதற்காக. அதே மாதிரி தன்னை அலங்காரியாகவும் மற்றும் சம்ஹாரி என்று புரிந்து நடந்து கொண்டே இருங்க. தன்னை அலங்காரி மற்றும் சம்ஹாரஹாரி அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிட்டே இருங்க. எப்போ நான் சம்ஹார மூர்த்தி ஆவேன் அப்படிங்கிற இந்த நினைவு இருக்குதுன்னா ஒரு பொழுது மாயாமினுடைய வசமாக மாட்டீங்க. அலங்காரம் அனைத்தும் சரியான முறையில் தாரணை செய்யப்பட்டிருக்குதா அப்படின்னு எப்பொழுதும் சோதிக்கணும். அதாவது அலங்காரம் ஒருவேளை தாரணை செய்யப்படலை அப்படின்னா வெற்றி அடைபவராக ஆக முடியாது. எப்படி சுமங்கலி இருக்கிறாங்க, அவங்க எப்பொழுதும் தன்னுடைய சுமங்கல்யத்தினுடைய அடையாளத்தை அழியாமல் வச்சுப்பாங்க. ஆகையினால எப்பொழுது நீங்கள் சக்திகள் அப்படின்னா சக்தியினுடைய அலங்காரத்தின் அடையாளம் எப்பொழுதும் நிலைத்து இருக்குதா? எப்படி தன்னுடைய ஸ்தூலமான அலங்காரம் குறைஞ்சிடுது, மேலே கீழே ஆயிடுச்சுன்னா அதை அடிக்கடி சரி செய்கிறீங்க. ஆகையினால ஏதாவது அலங்காரம் குலைஞ்சிருச்சு அப்படின்னா அதை சரி செய்யணும். யார் மிக பழையவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க முழுமையான அதிகாரம் எடுத்து செல்லணும். அதிகாரம் எடுப்பதற்காக தன்மேல் முத்திரையிட்டு கொள்வதற்காக மதுபனுக்கு வரீங்க. இந்த மதுபன் கடைசி முத்திரையிடப்படும் இடக்கூடிய அந்த ஸ்தானம் எப்படி தபால் அலுவலகங்களில் கடைசி முத்திரை இட்ட பிறகுதான் கடிதம் போகுது. இதுவும் சொர்க்கத்தின் அதிகாரி ஆவதற்கான முத்திரை மதுபன். சொர்க்கத்தின் அதிகாரி ஆவதற்கான முத்திரை மதுபன். மதுபன்ல வருவது அப்படின்னா கோடி மடங்கு வருமானம் செய்வது. தடைகளை அழிப்பவர்கள் தான் இல்லையா? யார் தடைகளை அழிப்பவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க தடைகளில் தோல்வி அடைபவராக ஆக முடியாது. இணைந்திருப்பதாக தன்னை புரிஞ்சிக்கிங்க. பாப்தாதாவோ ஒவ்வொரு வினாடிக்கான துணை. எப்பொழுதிலிருந்து ஜென்மம் எடுத்தீங்களோ அப்போதிலிருந்து துணையாக இருக்கிறார். இங்கு ஜென்மமும் இந்த நேரம் ஏற்படுது, துணையும் இந்த நேரம் கிடைக்குது. லௌகிகத்தில் முதல்ல ஜென்மம் ஏற்படுது, பிறகுதான் துணைவர் கிடைக்கிறார். ஆனால் இங்கு இந்த நேரமே ஜென்மம், இந்த நேரமே துணைவன். அடுத்ததாக இன்று பாப்தாதா குழந்தைகளுக்கு என்ன பரிசு தருவதற்காக வந்திருக்காங்க?
நிராகார தந்தையினுடைய பரிசு எது மற்றும் சாக்கார தந்தையினுடைய பரிசு எது? இரண்டு பரிசுகளும் கிடைச்சிருக்குதா? இருவருடைய பரிசுகளும் ஒன்றுதானா அல்லது வேறு வேறா? பரிசும் அனைவருக்கும் கிடைச்சிருக்குது. தந்தை மற்றும் தாதா மூலமாக பரிசு கிடைச்சிருக்குது. அனைத்து ஆத்மாக்களுக்காக பரிசாக சொர்க்கமும் எல்லாருக்குமே கிடைக்க செய்யுது. ஆனால் யார் நெருக்கமான அன்பான குழந்தைகளோ மற்றும் அனைத்து காரியங்களில் சகயோகியாக ஆகிறாங்களோ அவங்களுக்காக இருவரிடமிருந்தும் தனியான பரிசு கிடைக்குது. சாக்காரத்தில் பாப்தாதா மூலமாக விசேஷமாக ஒரே ஒரு கிஃப்ட் என்ன கிடைக்குது? அது யார் அன்பான மற்றும் சகயோகி ரத்தனங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்குது. அந்த சொர்க்கத்தின் பரிசு வரதானத்தில் கிடைக்குது. சாக்கார மற்றும் நிராகார தந்தைகள் மூலமாக ஒவ்வொருவருக்கும் விசேஷமான வரதானம் கிடைச்சிருக்குது மற்றும் பரிசும் கிடைச்சிருக்குது. சில அந்த மாதிரி வரதானமும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவரவர்களுக்கென்று கிடைக்குது. அதன் மூலமாக உழைப்பு இல்லாமல் வரதானம் மூலமாக வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. வரதானத்தையும் அவங்கவுங்களுடையதை தெரிஞ்சிருக்கீங்க. சிலருக்கு சில விசேஷ சக்தியினுடைய வரதானம் கிடைக்குது. சிலருக்கு சில விசேஷ சக்தியின் கிடைத்திருப்பதினுடைய அனுபவத்தையும் ஒவ்வொருவரும் செய்கிறாங்க. சிலருக்கு அனைவருக்கும் சகயோகி ஆவதற்கான வரதானம் கிடைச்சிருக்கு. சிலருக்கு அனைவரின் அன்புக்குரியவராக ஆவதற்கான வரதானம் கிடைக்குது. சிலருக்கு அனைவரினுடைய சம்பந்தத்தில் வருவதற்கான வரதானம் கிடைக்குது. சிலருக்கு எந்தவித பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கான சக்தியின் வரதானம் கிடைக்குது. அப்படி ஒவ்வொருவருக்கும் அவங்கவுங்களுக்கு என்று வரதானம் கிடைச்சிருக்குது. ஆனால் கூடவே பரிசும் கிடைச்சிருக்குது. ஒவ்வொருவரும் பார்த்தீங்க அப்படின்னா சர்வ சக்திகளிலிருந்து ஒரு உயர்ந்த சக்தி வரதான ரூபத்தில் கிடைச்சிருக்குது. அதற்காக உழைக்க வேண்டியது இருக்காது, இயற்கையாக பிராப்தியாக இருக்குது. ஒருவர் இன்னொருவனுடைய நெருக்கத்தில் வர்றதுனால அனுபவமாகுது. எப்படி ஒவ்வொருவருடைய குணங்களின் வர்ணனை செய்கிறீங்க, அதே மாதிரி ஒவ்வொருவனுடைய வரதானமும் தெரிய வந்துடுது. ஆனால் தனிப்பட்ட பரிசு எதுவாக இருந்தாலும் அதன் மேல் விசேஷ அன்பு இருக்குது. அது என்ன பரிசு? இதை யோசிங்க. மேலும் தனிப்பட்ட பரிசை எப்பொழுதும் நிலைத்திருக்க செய்வதற்காக முக்கியமாக எந்த விஷயத்தில் கவனம் வைப்பதனுடைய அவசியம் இருக்குது அப்படின்னு இதையும் யோசிங்க. அமிர்த வேளையில் இதன் மேல் ஆழமாக சிந்திங்க. நினைவு யாத்திரையினால தான் ஆத்மாவில் மனோபலம் வருது. எவ்வளவுக்கு எவ்வளவு மனோபலத்தை தாரணை செய்வீங்களோ அவ்வளோ புத்தியை எங்கே விரும்புகிறீங்களோ, எவ்வளோ விரும்புகிறீங்களோ அவ்வளோ ஈடுபடுத்த முடியும். மனோபலம் அதாவது will power எப்படி வருது? வில் செய்கிறதுனால will power வருது.
வில் செய்வதனுடைய அடையாளத்தை தன்னுடைய வில் பவரின் மூலம் தெரிஞ்சுக்க முடியுமா? அதாவது உயில் எழுதுவதனுடைய அடையாளத்தை தன்னுடைய மனோபலத்தின் மூலம் தெரிஞ்சுக்க முடியுமா? அனைத்து சக்திகளையும் உபயோகிக்கிறீங்க அப்படின்னா தந்தை அனைத்து சக்திகளையும் கொடுத்துட்டாங்க. சர்வ சக்திவான் துணைவன் ஆகிட்டார். மேலும் சர்வ சக்திகள் துணையாயிடுச்சு அப்படின்னா பின்பு வெற்றி வெற்றி தானே. பக்தி மார்க்கத்தில் கூட ஏதாவது காரியம் செய்கிறீங்கன்னா நிறைவேறியதா அல்லது இல்லையா தெரியலை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆகினால பகவான் மேல் விட்டுடுறாங்க. ஹே பகவானே, உங்களுடைய காரியத்தை நீங்களே பார்த்துக்குங்க. அப்படி பக்தி மார்க்கத்தில் நிரப்பப்பட்ட இந்த சமஸ்காரத்தை நடைமுறையில் நீங்கள் இப்பொழுது செய்தீங்க. பக்தி மார்க்கத்தில் வெறும் வார்த்தைகளால் சொல்லப்பட்டன, இங்கு ஞான மார்க்கத்தில் செய்கிறீங்க. ஞான மார்க்கத்தில் செய்வதற்கான சக்தி இருக்குது, பக்தி மார்க்கத்தில் சொல்வதற்கான சக்தி இருக்குது. இது இரவு பகலுக்கான வித்தியாசம் இல்லையா? நல்லது. அடுத்ததாக மதுபனிவாசிகளோடு, மதுபன்வாசி என்றால் மதுரத்தா, அதாவது இனிமையானவர் மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியம் உடையவர். மதுபன்வாசி என்றால் மதுரத்தா மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியம் உடையவங்க. யார் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியம் உடையவராக இருக்கிறாங்களோ அவங்க ஆத்மாவை தான் பார்ப்பாங்க. அப்படி நடத்தையில் இனிமையும் மற்றும் மனநிலையில் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வும் உடையவராகவும் இருக்கட்டும். இரண்டு நினைவும் இருக்குது அப்படின்னா கௌரவமாக தேர்ச்சி பெறுவராக ஆக முடியாதா? இந்த இரண்டு தகுதிகளையும் தன்னுள்ள தாரணை செஞ்சு செல்லணும். இந்த சங்கம யுகத்தின் மங்களகரமான நேரம் எவ்வளவு அதிகம் இருக்குதோ அவ்வளவு நல்லது. ஏன்னா முழு கல்பத்திலும் தந்தை மற்றும் குழந்தைகளின் இந்த சந்திப்பு பின்பு ஒருபொழுதும் இருக்காது. எனவே இந்த சங்கம யுகத்தின் நேரம் இன்னும் அதிகமாகி ஆயிட்டா நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்க. மற்றபடி தன்னுடைய பலகீனத்தின் காரணமாக அல்ல. தயார் நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த லட்சியத்தை எப்பொழுதும் வச்சுக்கிங்க. மற்றபடி இந்த அதீந்திரிய சுகத்தின் ஆஸ்தியை நிரந்தரமாக அனுபவம் செய்வதற்காக இருக்கிறோமே அன்றி நம்முடைய பலகீனங்களுக்காக அல்ல. உங்களை பொறுத்தவரை இந்த பழைய உலகம் ஒரு வெளிநாடு மாதிரி தான். சிலர் வெளிநாட்டு பொருட்களை தொடுவது கூட கிடையாது. தன்னுடைய நாட்டின் பொருட்களை உபயோகிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இந்த பழைய உலகம், அதாவது வெளிநாட்டு பொருட்களை தொடக்கூட கூடாது.
நீங்கள் சுவதேசியா அல்லது வெளிநாட்டு பொருட்களினால் கவரப்படுபவரா? நான் சுவதேசியாக இருக்கிறேன் அப்படின்னு எப்பொழுதும் நினைக்கிறீங்க. இந்த வெளிநாட்டு பொருட்களை தொடக்கூட கூடாது. அப்படி தன்னுடைய உயர்ந்த தேசத்தின் ஆத்ம ரூபத்தில் பரந்தாமம் உங்களுடைய தேசம் மற்றும் இந்த ஈஸ்வரிய குடும்பத்தின் கணக்குப்படி மதுபன் தான் தன்னுடைய தேசம். இரண்டு தேசங்களினுடைய போதையை வைங்க. நான் சுவதேசி, வெளிநாட்டு பொருட்களை தொடக்கூட முடியாது. இப்பொழுது சக்திசாலியான படைப்பவராக ஆகுங்க. படைப்பவரே பலகீனமானவராக இருக்கிறாங்க அப்படின்னா படைப்பாக எதை படைப்பாங்க? அலங்கரிக்கப்பட்டவராகி வெளிப்படணும். நிரந்தரமாக ஒரே சீரான நிலையில நிலைத்திருந்து காண்பிப்பதில் அனைவருக்கும் சாட்சாத்காரம் கிடைக்கிற அளவுக்கு ஒரு உதாரணமாக ஆகணும். துவாபர யுகத்திலோ பக்தர்கள் சாட்சாத்காரம் செய்வாங்க. ஆனால் இங்கு முழு தெய்வீக குடும்பமும் சாட்சாத்கார மூர்த்தியாக இருக்கும். உங்களிடமிருந்து சாட்சாத்காரம் செய்யட்டும். சேமிப்பு செய்யணும். சம்பாதிச்சோம் மற்றும் சாப்பிட்டோம் என்று இதையும் 63 ஜென்மங்களாக செஞ்சுட்டு வந்திருக்கிறோம். இப்போ சேமிப்பதற்கான நேரம், இழப்பதற்கான நேரம் அல்ல. நல்லது. என்ன காரியம் செய்தாலும் மற்றும் எண்ணத்தை உருவாக்கினாலும் தன்னுள் லேசான தன்மை இருந்தால் அந்த காரியம் சரியானதாக இருக்கும். அந்த மாதிரி லைட் ரூபமாக மற்றும் டிரான்ஸ்பரண்டாக ஆகுங்கள். இந்த பட்டி பாண்டவ பவனை டிரான்ஸ்பரண்டான சைத்தன்ய காட்சியாக ஆக்கும். மேலும் அனைவருக்கும் இங்கு வந்து பார்க்கலாம் என்று காட்சி காண்பதற்கான அந்த கவர்ச்சி இருக்கட்டும். அனைத்து விஷயங்களிலும் வெற்றி அடைந்தே ஆகணும். முதல் நம்பர்ல வரணும். பழைய எண்ணம், பழைய சமஸ்காரத்தை அழிக்கணும். அதாவது அது மீண்டும் வெளிப்படாத அளவுக்கு உள்ளடக்கணும். என்ன விரும்புகிறீங்களோ அதை செய்ய முடியும். ஆனால் விருப்பத்தில் மனோபலம் இருக்கணும். எவ்வளவு உள் உணர்வு சக்திசாலியாக இருக்குமோ அவ்வளவு சூழ்நிலையும் சக்தி நிறைந்ததாக ஆகுது. எப்பொழுதாவது யாரிடமாவது பலகீனம் வருகுது அப்படின்னா சக்திசாலியான உள் உணர்வின் சகயோகம் கிடைக்கிறதுனால அவங்க முன்னேறி செல்ல முடியும். தந்தை ஒரே சீரான நிலையில இருக்கிறார் அப்படின்னா தந்தைக்கு சமமாக ஆகணும். என்ன நடந்துட்டாலும் அதை ஒரு காட்சி என்று புரிந்து முடிச்சிடணும். நாடக காட்சி என்று புரிந்துக்கிறதுனால குஷி ஏற்படுது. இப்பொழுதைய திலகம் பல பிறவிகளுக்காக திலகம் அணிந்தவராகவும் மற்றும் கிரீடம் அணிந்தவராகவும் ஆக்குது.
இப்பொழுதைய திலகம் பல பிறவிகளுக்காக திலகம் அணிந்தவராகவும் மற்றும் கிரீடம் அணிந்தவராகவும் ஆக்குது. ஆகையினால எப்பொழுதும் ஒரே சீரான நிலை உள்ளவராக இருக்கணும். தந்தையை பின்பற்றி நடக்கணும். யார் மகிழ்ச்சி நிறைந்தவராக இருக்கிறாங்களோ அவங்களே எப்படிப்பட்ட மனம் உள்ளவரையும் மகிழ்ச்சி உடையவராக ஆக்குவாங்க. மகிழ்ச்சி நிறைந்தவராக இருப்பது என்பதோ ஞானத்தினுடைய குணம். இதில் ஆன்மீகத்தை மட்டும் சேர்த்துக்கணும். முகமலர்ச்சியோடு இருப்பதனுடைய சமஸ்காரம் கூட ஒரு வரதானம். முகமலர்ச்சியோடு இருப்பதின் சமஸ்காரம் கூட ஒரு வரதானம். அது தேவையான நேரத்தில் மிகுந்த சகயோகம் கொடுக்குது. தன்னுடைய பலகீனமான எண்ணம் கீழே தள்ளுவதற்கான காரணமாக ஆயிடுது. ஆகையினால ஒரு எண்ணம் கூட வீணானதாக இருக்க வேண்டாம். ஏன்னா எண்ணங்களின் மதிப்பு கூட இப்பொழுது தெரிய வந்திருக்குது. ஒருவேளை எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றுமே அலௌகிகமாக இருக்குது அப்படின்னா பின்பு அவர் தன்னை இந்த லோகத்து வாசி என்று நினைக்க மாட்டாங்க. இந்த பூமியின் மேல் தன்னுடைய கால் இல்லை என்று நினைப்பாங்க. அதாவது புத்தியினுடைய ஈடுபாடு இந்த உலகத்தின் மேல் இல்லை. புத்தி என்ற கால் உடல் என்ற பூமியிலிருந்து உயர்வான நிலையில் இருக்குது. இது குஷியினுடைய அடையாளம். புத்தி என்ற கால் உடல் என்ற பூமியிலிருந்து உயர்வான நிலையில் இருக்குது. இது குஷியினுடைய அடையாளம். எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த தேகத்தின் உணர்வின் பக்கத்திலிருந்து புத்தியானது மேலே இருக்குமோ அந்த அளவு அவர் தன்னை பரிஸ்தா அப்படின்னு உணர்வாங்க. ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டே தந்தையினுடைய நினைவில் பறந்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் அந்த பயிற்சியினுடைய அனுபவம் ஏற்படும். நாம் பறந்து கொண்டிருக்கின்றோம் என்ற மாதிரி நிலை இருக்கட்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.